1904ஆம் ஆண்டு ஹிந்து தியோலாஜிக்கல் மேல்நிலை பள்ளின்னு ஒன்று இருந்தது. அதில் தமிழ் புலவராக திரு கோ வடிவேலு செட்டியார் அப்படின்னு ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து திருக்குறள் மூலமும் பரிமேலழகர் உரையும் அப்படின்னு ஒரு நூல் கொண்டு வந்திருக்காங்க. அது அவங்க தான் எழுதினாங்க. அதில் வந்து 2 பாகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. திருவள்ளுவ நாயனார்னு தான் அதில் குறிப்பிடுறாங்க. அவர் எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஜடாமுடி இருந்தது, மார்புக்கு குறுக்க யோகப்பட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு துணி அணிவித்திருந்தாங்க, ஒரு துண்டு. அதுக்கப்புறமா சின்முத்ரை இருந்தது அவர் கையில், ஜபமாலை இருந்தது, ஓலைச்சுவடி இருந்தது. அதெல்லாம் தாண்டி நெத்தியில் நல்ல பட்டையும் குங்குமமும் இருந்தது. இப்போது இதெல்லாம் எங்கிருந்து அவங்க எடுத்தாங்க அப்படின்னாக்கா, திருவள்ளுவ நாயனார் சொரூபஸ்துதி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அந்த விஷயங்களில் அடிப்படை, அதில் என்னெல்லாம் அந்த பாடலில் சொல்லியிருக்கோ அதை அடிப்படையாக வைத்து தான் இந்த உருவத்தை அவர் நம்ம செட்டியார் வடிவேலு செட்டியார் அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. இதை தெய்வநாயக முதலியார் அப்படின்னு ஒருத்தர் பதிப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற அரசு விளம்பரங்கள்ல, அதாவது நெற்றி பால் நெற்றியா, முப்புரி நூல் இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல், வெண் இது போத்துன மாதிரி இருக்கக்கூடிய, எந்த இதுவும் இல்லாமல், மற்ற அடையாளங்கள் எதுவும் இல்லாமல், குங்குமம் இல்லை, விபூதி இல்லை, அந்த மாதிரி சின்முத்திரை இல்லை, ஜபமாலை இல்லை, ஓலைச்சுவடி இல்லை, இந்த திருவள்ளுவர் அப்படிங்கிறது, இவரை பற்றி நான் நாளைக்கு சொல்கிறேன். இவர் பேர் திராவிட திருவள்ளுவர். ரைட்டா? Thank you.